கோவையில் தென்பட்ட அரிய வகை பாம்பு பத்திரமாக மீட்கப்பட்டு வனத்துறையில் விடப்பட்ட வெள்ளிக்கோள் வரையான் பாம்பு. கோவை மசக்காளிபாளையம் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் பூந்தொட்டி கூடையில் பாம்பு இருப்பது தெரிய வந்தது. பாம்பு பிடி வீரரான வன உயிர் மற்றும் இயற்கை பாதுகாப்பு அறக்கட்டளை சார்ந்த சித்ரன் என்பவர் இது குறித்து தகவல் தரப்பட்டது. தகவலின் அடிப்படையில் விரைந்து வந்து மசக்காளிபாளையம் பகுதிக்கு சென்ற சித்ரன் அங்கு பூந்தொட்டி செடியில் இருந்த பாம்பை பார்த்தார். அப்போது பாம்பு விஷமற்ற அரிதாக தென்படும் மரபணு குறைபாடுடைய வெள்ளிக்கோள் வரையான் பாம்பு என்பது தெரிய வந்தது. இதனை ஓநாய் பாம்பு என்றும் அழைக்கப்படுகிறது. வழக்கமாக வெள்ளிக்கோள் வரையான் பாம்புகள் உடல் மீது கட்டுக்கட்டாக தழும்புகள் பட்டைகள் இருக்கும். ஆனால் நாகப்பாம்பில் மரபணு குறைபாடுடன் உள்ள பாம்பு வெள்ளை நாகம் எனப்படும். அதுபோன்று மரபணு குறைபாடுடன் உள்ள வெள்ளிக்கோள் வரையான் பாம்புகளின் உடல்களில் தழும்புகள் இல்லாமல் தோல் உரித்தது போல் உலாவும். இது மிகவும் அரிதாகவே தென்படும். இந்த நிலையில் கோவையில் மரபணு குறைபாடான வெள்ளிக்கோள் வரையான் பாம்பு மசக்காளிபாளையத்தில் தென்பட்டிருக்கிறது. இந்த பாம்பை குறித்து வனத்துறையில் தகவல் சொல்லப்பட்டு அது வாழ்விடத்தில் மீண்டும் விடப்பட்டுள்ளது. இது போன்ற பாம்புகள் தென்படும் பொழுது பொதுமக்கள் அதனை அடிக்கவோ விரட்டவோ கூடாது எனவும் பாம்பு பிடி வீரர்களுக்கு வனத்துறை மற்றும் தீயணைப்பு துறைக்கு உரிய தகவல் தரும் பட்சத்தில் அது பத்திரமாக மீட்கப்படும் என்றும் பொதுமக்களுக்கும் பாம்புகளுக்கும் எவ்வித இடையூறும் இல்லாமல் அதன் வாழ்விடத்தில் விடப்படும் என்றும் பாம்பு பிடி வீரர் சித்ரன் தெரிவித்துள்ளார்.